Welcome to Jessy freez. சிபிக்குட்டியை பாருங்க. சிபிக்குட்டி நம்ம வீடியோ போட்டே ரொம்ப நாளாச்சுடா. தம்பி வா, கடிக்கக்கூடாது அம்மாவை. இங்கே பாருங்க தம்பிக்குட்டி என் கையை கவிக்கிடுவான். போய் எலும்பு எடுத்துட்டு வா. தம்பி எலும்பு எங்க? இந்த எலும்பு. தம்பி பெட்டு தான். தம்பி எலும்பு எங்க? ஆ எடு எடு, எடுத்து கொண்டு வா. ஆ எலும்பு எடுத்துட்டான். இனிமேல் ஒரே விளையாட்டு தான் அவனுக்கு. ஆ சரி கொடு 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 கொடு, அம்மாட்ட கொடு. அம்மா கையில் கொடு, அம்மா கையில் கொடுங்க. தம்பி விளை விளையாடலாம். ம் கொடு. ம் சரி கொடுத்துட்டான். அங்கே தூக்கி போட்டாச்சு. ஆ போய் எடுத்துகிட்டு வரல. இதாங்க அவன் விளையாட்டு. டெய்லி இந்த சிபிக்குட்டி விளையாட்டு இதுதான். ஆ சரிம்மா, உன்னைய பார்த்து ரொம்ப நாளாச்சு. நம்மளுமே சிபிக்குட்டி வீடியோ வந்து ரொம்ப நாளாச்சு. ஆ இந்த புலிக்குட்டியை ஆ குட் மார்னிங் சொல்லிடு எல்லாத்துக்கும். Thank you சொல்லிடு. Thanks for வாட்சிங். எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.